ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவம் அசிவாய நம நமசி நமச்சிவாய. ஜோதிடம் என்னும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள், எனது குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் உள்ள ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய். நாம இன்னைக்கு இந்த பதிவுல பதிவிட போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகு கேது தோஷம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பிரிவு கொடுத்துருமா அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே இந்த ஒரு சில பதிவுல போட்டிருக்கிறேன். ராகு கேது தோஷம் பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பிரிவு கொடுக்கும், தொந்தரவு செய்யும். அது எப்ப செய்யும்? ராகு தசா காலங்கள் வரக்கூடிய நாள்லையோ கேது தசா வரக்கூடிய நாள்லையோ திருமணம் முடிந்த கையோட வரக்கூடிய காலங்கள்ல ராகு தசாவோ கேது தசாவோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பிரிவு தரும். அப்போ ராகு தசா கேது தசா வந்தா பிரிவு கொடுக்கணும். ராகு கேது எந்த பாவகத்துல இருந்தா பிரிவு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு உதாரண ஜாதகமா தான் நம்ம இங்க பதிவு போட்டிருக்கோம். இந்த பதிவுல என்ன போட்டிருக்கோம்னு கேட்டீங்கன்னாக்கா, 1975ஆம் வருடம் பிறந்த ஒரு ஜாதகரோடது இது. இவர் அதாவது இதில் நாம இங்க பதிவிடுறது எல்லாமே பாத்தீங்கன்னா, என்னகிட்ட வந்து ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நாம் சொன்ன பலன்ல அவங்க அதுல நல்ல சுபிட்சம் ஏற்பட்டதை வச்சு மட்டும்தான் இங்க நம்ம பலன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்றதை வச்சு மட்டும் இங்க பதிவுல போடுறோம். அதுக்கு அந்த ஜாதகதாரர் பிறந்தது 1975ஆம் வருடம் பிறந்த ஜாதகதாரர். அந்த ஜாதகதாரருக்கு திருமணம் முடிந்த காலங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்காகப்பட்டது ராகு தசா வருது. இப்போ அவருக்கு ராகு தசா வருது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அவர் ராகு தசா ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 23/10/2012 அவருக்கு ராகு தசா வருது. அந்த ராகு தசா நடக்க முடியக்கூடிய காலங்கள் 18 வருடங்கும் போது 24/10/2030 வரைக்கும் அவருக்கு ராகு தசா போகும். இந்த காலத்துல அவர் வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வந்த காலங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா 2012 நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு தசா அவருக்கு ஆரம்பித்த காலங்கள் அவரோட குடும்பத்துல சில சச்சரவுகள் வரதை வச்சு அவர்கிட்ட நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வந்ததுங்க. அவர் இன்னை வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப கூட சமீபத்திலே நம்மள்ட்ட வந்து ஜாதகத்தை அவர் பலன் கேட்டு போயிருக்காரு. பெரும்பாலும் என்கிட்ட ஜாதகம் கேட்டு பலன் பார்த்தவங்க மீண்டும் பலன் கேட்க வருவாங்க. அவங்களுக்கு ஏன்னா அதற்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு சரியா இருக்கும்போது அது நடந்துட்டு வருது.
அப்படின்றப்போ அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 70 பிறந்த தேதி சொல்ல முடியாது. நான் எப்போதுமே எல்லா பதிவுலையும் சொல்றதான், பிறந்த தேதி சொல்ல முடியாது. அதே போல் அவரோட வருடங்களை மட்டும் நாம் இங்கே பதிவு பண்ணுறோம். அந்த வருடங்களை பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் ராகு தசாவாத அவருக்கு நடக்கப்பட்டது அப்படின்னு சொன்னது நான் ஏற்கனவே சொன்னேன். 23/10/2012 ராகு தசா ஆரம்பிச்சு. அந்த ராகு தசா ஆரம்பித்த காலத்திலே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு குடும்பத்துல சச்சரவு கொடுத்துருச்சு. ராகுவிற்கு ரெண்டு, அதாவது லக்னத்துல கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருக்கும்போது எப்படி இவருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாருங்க. லக்ன ரிஷப லக்னத்துக்கு லக்னத்துல கேது ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருக்கார். அவர் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருக்காருனாக்கா சுக்கிரனை கடந்து கேது போயிட்டார். சுக்கிரனின் பாகை அளவு இங்க அப்படின்னு எடுக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 16 பாகை 9 கலை சுக்கிரன். அவர் லக்னம் இருக்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னாக்கா லக்ன புள்ளியும் சுக்கிரனுடைய பாகையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே அளவுல இருக்கு. அதாவது 15 பாகை 11 கலையில லக்ன புள்ளியும் 16 பாகை 9 கலையில சுக்கிரன் இருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறது பாருங்க. லக்ன புள்ளி இருக்கிறதும் சுக்கிரன் இருக்கிறதும் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் புஷ்கர நவாம்சத்துல இருக்காங்க. கெடுதல் இல்லை, நல்லதுதான். லக்னாதிபதியும் லக்னமும் பலம். லக்னாதிபதியும் லக்னமும் பலம் பெறாரு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல கேது இருக்காருன்னு கேது வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தையும் லக்ன புள்ளியையும் சுக்கிரனை கடந்துட்டார். அவர் கடந்து போகும்போது அவரோட பாகை அளவுன்னு பார்க்கும்போது 9 பாகை 11 கலை. அவர் நிற்கக்கூடிய பாகை அளவுன்னு வச்சு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல நிற்கிறாரு கேது. இந்த கேது தசை அவருக்கு வரல. கேது தசா அவருக்கு வரப்போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் பிறந்ததே பூர நட்சத்திரத்துல இவர் பிறந்திருக்காரு. பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் சந்திரன், அப்போ அதுலதான் அவர் பிறந்திருக்கார். அப்போ பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பிறந்தப்போ அவருக்கு கேது தசை இப்போதைக்கு கிடையாது. அவரோட ஆயுள் காலத்துல வரப்போற தசாவை பத்தி நம்ம இப்போ வந்து யோசனை பண்ண வேண்டியது இல்லை. ஆனா ராகு தசை அவருக்கு வந்திருக்கு. ராகு தசை வரும்போது லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது எப்படி திருமணம் நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதுதான் அதுல ஒரு பெரிய பாக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றது. இவருக்கு திருமணம்னு நடந்திருக்கு, இவருக்கு குழந்தை பாக்கியமும் நல்லாவே இருக்குது, புத்திர பாக்கியம் இருக்குது, நல்ல அழகான குழந்தைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு பிறகு எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்துல பிறந்தவங்களுக்கு அதன் பிறகு திருமணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியம் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியங்கள் வந்ததற்கு பிறகு குழந்தைகளோட ஜாதகம் தான் பேசும், அவங்க அவங்களோட சுய ஜாதகம் பேசாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இங்க கிடையாது. அவங்க உங்களுக்கு உரிய சுய ஜாதகம் இங்க பேசும்.
அப்படின்றப்போ இவரோட ஜாதகத்துல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ஆட்சி பெற்று இருக்கார். இந்த ஆட்சி பெற்றிருக்க குரு பகவான் அங்கிருந்து என்ன பண்றாங்க? லக்னத்துக்கு 5ஆம் இடம், லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால புத்திரக்காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது புத்திரத்தை கொடுத்துட்டார். லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் பார்வையாகும். லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வைன்னு சொல்லி 7ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். அதே நேரத்தில் லக்னத்துக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், தனது உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப இந்த ஜாதகதாரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, திருமணத்தை முடிச்சு கொடுத்துட்டு வீரியத்துல குறைபாடு வைக்கல, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியத்தையும் இந்த ஜாதகருக்கு கொடுத்துருச்சு. எல்லாம் நல்லா பாத்தீங்கன்னாக்கா போயின்னு இருக்குது இவருக்கு. இவர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டிடம் சார்ந்த துறையில வேலை செய்யறார். காரணம் என்ன? லக்னம். லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் திக்பலம் பெற்றிருக்கார். லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் இருக்க செவ்வாய் திக்பலம் பெறும்போது அவர் நிற்கக்கூடிய பாகை அளவு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா 14 பாகை 20 கலை. 14 பாகை 20 கலை அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் யாரோட சாரத்தில் நிற்பார்? ராகுவின் 3ஆம் பாதத்தில், அதாவது சதயம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் நிற்கிறார். லக்னத்துல திக்பலம் பெற்றுட்டார். லக்னாதிபதி திக்பலம், லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு திக்பலம். லக்னாதிபதி திக்பலம் கிடையாது. லக்னம் லக்னத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி வந்து பாத்தீங்கன்னா திக்பலம், லக்னத்துக்கு 12ஆம் இடத்ததிபதி திக்பலம். இப்ப லக்னத்துக்கு 12ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் திக்பலம் பெற்று லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவர் கட்டிடம் சார்ந்த ஒரு இதுல நல்ல ஒரு வேலையில இருக்கார். இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. இவர் செவ்வாய் தசா காலங்கள்லையும் பாத்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்து தசா நடத்தக்கூடிய காலங்களே வெளிநாட்டுல இருக்கார். வெளிநாட்டுல இருந்தவர் பாத்தீங்கன்னாக்கா அதன் பிறகு அந்த செவ்வாய் தசா முடியக்கூடியது 23/10/2012 முடியுது. செவ்வாய் தசா முடியிற காலத்துல இவர் பாத்தீங்கன்னாக்கா இங்க மீண்டும் தாய்நாடு வராரு. தாய்நாடு வரக்கூடியவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ராகு தசை ஆரம்பிக்கிறப்போ இங்க இருக்கும்போது இவரோட குடும்பத்துல சச்சரவுகள் ஆரம்பிச்சிருச்சு. கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா கடுமையான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி பிரிவு கொடுக்குற அளவுக்கு கொண்டு போகுது. அந்த காலத்துல இவங்க நம்மள்ட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. கடந்த 13 வருடங்களுக்கு முன்னாடியே நான் சொல்றேன். பார்க்க வரும்போது நான் அவர்கிட்ட சொல்றேன், உங்களுக்கு குரு பார்த்த ராகு கெடுதல் பண்ணாத, குடும்பத்தை பிரிக்காது, தைரியமா இருங்க. திருமணத்தை முடிச்சு கொடுத்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்துக்கு குடும்பத்தை பிரிக்க மாட்டாரு. ஆனா இந்த ராகு செய்ய வேண்டிய வேலையை அந்த இடத்துக்கு அவர் செய்வாரு. அவருக்கு வீடு கொடுத்தவரும் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவானும் இங்க திக்பலம் பெற்று 10ஆம் இடத்துல இருக்காரு. ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காரு. இந்த இடத்துல லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா கும்பத்துல திக்பலம் பெற்று அவர் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்துல இருக்காரு. இந்த காலத்துல உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். நீங்க இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூர்வீகத்துக்கு வந்தது தவறு. பூர்வீகத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்க தான் செய்யும். இதே நீங்க கணவன் மனைவியா சேர்ந்து அங்கேயே பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்திருந்தா இது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தாது. நீங்க வேண்டாம், நீங்க வரும்போது உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கும்னு நம்ம அவங்களுக்கு சொல்றோம். அப்ப அவர் சொல்றாரு, இப்ப என்ன பண்ற, எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா மன ஒற்றுமை இல்லாம நாங்க பிரிவுக்கு போக வேண்டிய ஒரு நிலையில இருக்கோம். அப்படிங்கும்போது நீங்க நினைச்சாலும் பிரிவு கிடைக்காதுன்னு நான் சொல்றேன். நீங்க என்னதான் கோர்ட்டுக்கு போய் எது போய் நாங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிவை தேடிக்கிறோம், அதாவது எங்களுக்குள்ள ஒத்து போகல, நாங்க மனம் ஒத்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சுக்கலான் இருக்கோம், நீங்க நினைச்சு எல்லாமே செய்யணும் முடிவுக்கு போனாலும் அந்த இடத்துல உங்களுக்கான அந்த இது நடக்காது. ஆனா நீங்க அந்த மாதிரி நிலையெல்லாம் எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ராகு தசா வரக்கூடிய காலம், திருமணம் ஆன கையோடைய ராகு தசா வந்தாலும் சரி, திருமணம் முடிஞ்சு உங்களுக்கான குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் திருமணம் முடிந்து அவங்களுக்கு திருமணம் முடிகிற வரைக்கும் ராகு தசா வந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு, அதாவது நீங்கள் உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமணம் முடிந்த பிறகு ராகு தசா வந்தா பாதிப்பு தராது, அது எந்த விதத்திலையும். ஆனா புத்திரர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தும் அவர்களுக்கு ராகு தசாவோ கேது தசாவோ லக்னத்தில் ராகு கேது இருந்து, லக்னத்துக்கு 2 8ஆம் இடங்களில் ராகு இருந்து, லக்னத்துக்கும் 7ஆம் இடத்தில் ராகு கேது இருக்கக்கூடிய ஜாதகதாரர்களை பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்துல சங்கடங்களை கண்டிப்பா கொடுக்கும். அது குரு பார்க்கும்போது தப்பிச்சுக்கிறது உண்டு. ஆனா சச்சரவுகளை ஏற்படுத்தி தினம் தினம் நிம்மதி இழந்து அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்களோட வாழ்நாளை கடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க உங்க குடும்பத்தை இங்க விட்டுட்டு நீங்க ராகு தசா காலங்களுக்கு கொஞ்சம் வெளிநாடுல பயணத்துல இருங்க அப்படின்னு சொல்லி, வெளிநாட்டுல வேலை கிடைச்சா அதுல போய் இருங்கன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, நாங்க இவ்வளவு நாள் அங்க இருந்தோம், சரி இங்க வந்து இந்தியாவுல ஏதாவது சொந்தமா ஏதாவது ஒரு வேலை செய்யலான்ற ஒரு எண்ணத்துலதான் இங்க வந்தோம். ஆனா இங்க வந்த கையோட எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன ஒத்துமை இல்லாம இருக்குது. அது எப்படி என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அதுக்கு தான் சொன்னது, வெளிநாடு திருப்பி போயிடுங்க, தொந்தரவு தராதுன்னு சொல்லி. அப்போ அவர் சொல்றாரு, நான் திருப்பி இப்போ வெளிநாடு போயிட்டா திருப்பி எப்போங்க ஐயா வரலாம்? நீங்க 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை தாராளமா வந்துட்டு போகலாம். 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை தாராளமா வந்துட்டு போகலாம். அது எதை வச்சுங்கய்யா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம சொல்றோம், ராகு பயிற்சி ஆகக்கூடிய காலங்கிறது 18 மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். அந்த 18 மாதங்களை பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல அதாவது பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம தனியா இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு அந்யோன்யம் பலப்படும், பிரிவு கொடுக்காது அப்படின்னு சொல்றோம். அதே போல அவர் வெளிநாடு கிளம்புறாரு. 2 வருடம் அங்க இருக்காரு, திருப்பி வராரு. திருப்பி வரும்போது நம்ம கிட்ட திருப்பி வந்தவர் நம்மள்கிட்ட பலன் கேட்கக்கூடிய வரக்கூடிய காலங்கள் 2015ல ஒரு தரம் வராரு. 2015ல வரும்போது நம்ம அவர்கிட்ட சொல்றோம், இல்லை நீங்க வந்ததெல்லாம் இப்போ ஒன்றும் தவறு கிடையாது. இந்த வந்த காலத்துல ஒரு நிமிடம் என்ன, அதாவது அவருக்கு வந்து 2017ல என்ன தசா புத்தி போயிட்டு இருந்ததுன்னு ஒரு கணிதம் போட்டு வச்சிருந்தேன், அதை எடுத்துக்குவோம். ஒரு நிமிடம். ராகு தசா, ராகு தசாவில் அவருக்கு போயின்றது குரு புத்தி போயின்றதா? அப்ப அவர் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது 2012ல போனவர் 3 வருடம் கழித்து வர்றார். 2015ல், அதாவது 3 வருடம் கழிச்சு அவர் வரும்போது அவருக்கு குரு தசா நடக்கும், குரு புத்தி, ராகு தசாவில் குரு புத்தி போயிட்டு இருக்கு. குரு புத்தி போகக்கூடிய காலங்கள் 6/7/2015ல இருந்து அவருக்கு குரு புத்தி ஆரம்பிச்சது. அந்த குரு புத்தி பாத்தீங்கன்னாக்கா இவரோட லக்னத்துக்கு அட்டமாதிபதி புத்தி. ரிஷப லக்னங்களுக்கும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா துலாம் லக்னத்துக்கும் வரக்கூடியதுங்கிறது குரு புத்தி, குரு தசா. இவருக்கு வந்து ராகு தசாவில் குரு புத்தி வருது. குரு புத்தி வரும்போது இவர் திருப்பி இந்தியாவுக்கு வராரு, மனைவியை பார்க்கணும்னு சொல்லிட்டு வராரு. இந்த லக்னத்திற்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து புத்தி நடத்துறாரு. அப்ப வந்த கையோட இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த தாம்பத்தியத்துல ஈடுபாடு இல்லைங்கும் போது ஒரு சின்ன சங்கடத்தை ஏற்படுத்துறதுனால இவருக்கு வந்திருக்காரு. ஆனா வந்தப்போ பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள திருப்பி சச்சரவு ஆகுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல இருந்து குரு புத்தி நடத்துறதுனால மறு திருமணத்துக்கு ஐடியா பண்ணிட்டு ஒரு போகிறார். அப்போ நம்ம அவர்கிட்ட சொல்றோம், நீங்க வந்தது சரி, இங்க வந்த காலத்துல நீங்க மறு திருமணம்ன்ற முடிவெல்லாம் இப்ப எடுக்கக்கூடாது, அதுவும் உங்களுக்கு நல்லது செய்யாது. ராகுதசாவில் குரு புத்தி போகிற காலத்துல நீங்க வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து உங்களோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்திருக்கீங்கன்னா எத்தனை மாத லீவ் விடுமுறையில வந்திருக்கீங்கன்னா அந்த விடுமுறை காலங்கள்ல ஒரு நாளைக்கு 9 மணி நேரத்திற்கு மேல மனைவியுடன் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம இருங்க. 9 மணி நேரம் இருக்கீங்கன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்கு எங்கேயாவது பாத்தீங்கன்னாக்கா ஏதேனும் கடைகளுக்கு வெளியில எங்கேயாவது போயிட்டு ஒரு ஆலய வழிபாடு பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு வாங்க. அதுபோல இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தொந்தரவு கொடுக்காது. இல்லாட்டினா நீங்க திருப்பி பாத்தீங்கன்னாக்கா இந்த விடுமுறை காலங்கள், அதாவது வெளிநாட்டுல இருந்து வந்திருக்க விடுமுறைக்குன்னு சொல்லி வந்திருக்கீங்க, அதுல வந்து நீங்க போகுங்காட்டியுமே உங்களுக்குள்ள சச்சரவு பெருசாக்கிரும், தயவு செஞ்சு நீங்க அதனால கிளம்புங்க அப்படின்னு சொல்றோம். அவர் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா இருந்து அந்த விடுமுறை காலத்துல அந்த 9 மணி நேரம் அப்படிங்கிறத அவரு இருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு அரை மணி நேரத்துல கோயிலுக்கு எதுவும் போயிட்டு அது மாதிரி வந்து அவரோட குடும்பத்தோட அப்ப சந்தோஷமா இருந்துட்டு போறாரு. அப்பயும் பாருங்க, குரு 11ஆம் இடம், அட்டமாதிபதி குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. ஆனா 7ஆம் இடத்தை பார்க்கும்போது தசா காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அங்கு 7 8க்குன்னு சொல்லி வருது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் தசாவும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் புத்தியும் வருது. 8ஆம் இடத்து குருவின் புத்தி வரும்போது தொந்தரவு செய்யுதுன்னு சொல்றோம். அவர் திருப்பி மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா வெளிநாடு கிளம்பிடுறாரு. கிளம்பி போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு குரு புத்தி முடியக்கூடிய காலங்கள்ங்கிறது பாத்தீங்கன்னாக்கா 29/11/2017 வரைக்கும் குரு புத்தி போகுது. அந்த குரு புத்தி காலங்கள் அங்க நல்லபடியா அது வரைக்கும் இருக்காரு. மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா திருப்பி அவரு இந்தியா வர்றாரு. ஒவ்வொரு முறையும் பாருங்க, ஒரு வரக்கூடிய நாள்லெல்லாம் ஏதேனும் ஒரு சச்சரவை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்குது இந்த ராகு. திருப்பி அவர் வரக்கூடிய காலங்கள் போது ராகு தசாவில் 9க்கும் 10க்கும் அதிபதியான சனி பகவானின் புத்தியில வரார். சனி பகவான் லக்னத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திலிருந்து புத்தி நடத்துறாரு. அவருக்கு வரக்கூடிய நிலையெல்லாம் பாருங்க. தொடர்ந்து அவருக்கு அவயோக தசா புத்திகள் போகும்போது எந்த அளவுக்கு சச்சரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சனி புத்தியில வரும்போது அவருக்கு 2017 அவருக்கு சனி புத்தி ஆரம்பிக்குதுன்னு சொல்றோம். அதாவது 29 நவம்பர் மாதம் 2017 சனி புத்தி ஆரம்பிக்குது. அந்த சனி புத்தி ஆரம்பிக்கும் போது திருப்பி வராரு. வந்தப்ப சர்ச்சையாகுது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல தேவையில்லாத பண பிரச்சனைகள் கொண்டாந்து கொடுத்து, அதே நேரத்துல 2ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மறுபடியும் தொந்தரவு கொடுக்கும். அப்போ நம்ம அவர்கிட்ட சொல்றோம், நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இந்த ராகு தசாவில் சனி புத்தி வந்தாலும் சனி தசாவில் ராகு புத்தி வந்தாலுமே கெடுதல். ஆனா இதே இதுக்கு உங்களுக்கு லக்னத்திற்கு 9 10க்கு அதிபதியாக இருந்தாலும் ஸ்திர லக்னங்களுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்துறாரு. ஒரு புத்தி நடத்தக்கூடிய காலங்கள் 5/10/2020 வரைக்கும் இருக்கு. இந்த சனி தசா காலங்கள் நீங்க வந்துட்டு போறதுல ஒன்றும் தவறு கிடையாது. இந்தியாவுக்கு வந்தாலும் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். 2015 வாக்குல நீங்க வரும்போது நான் உங்களுக்கு ஒரு இது சொல்லியிருக்கிறேன். அதாவது 9 மணி நேரம் ஒருவரை ஒருவர் அந்யோன்யமாக இருக்கிறது, 9 மணி நேரத்துக்கு மேல பேசிக்கிறது கொண்டிருக்கிறது இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கொண்டுக்கிறது இருந்ததுன்னா சண்டை வரும்ன்றதை சொல்லியிருக்கேன். ஏதேனும் பிரிவு கொடுக்குற மாதிரி கொண்டு போக. அதே போல இந்த காலங்கள்லையும் 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை. இப்போ நீங்க சனி தசா காலம், சனி புத்திக்கு ராகு தசாவில் சனி புத்தி காலங்கள்ல வந்திருக்கீங்க. சனி புத்தி காலங்கள்ல ஒரு 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா ஏதேனும் கொஞ்சம் வெளியில போய் ஏதோ ஒரு காஃபி டீ சாப்பிட்ற மாதிரி போயிட்டு அது போல ஒருத்தர் ஒருத்தர் அந்த நேரம் பிரிவு அப்படிங்கிறது ஒரு 18 நிமிடம் வெளியில இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. 18 நிமிடம் அந்த 6 மணி நேரத்திற்கு பிறகு ஒரு 18 நிமிடம் வெளியில இருந்து திருப்பி வாங்க. அது மாதிரி இருக்கும்போது தொந்தரவு செய்யாது அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு சனி புத்தி ராகு தசாவில் சனி புத்தி போகக்கூடிய காலங்கள் 5/10/2020 வரைக்கும் போகும்.
அந்த சனி புத்தி காலங்கள் வரைக்கும் அவரு வெளியில இருக்கார். அது எந்த விதத்துல, அதாவது வெளிநாட்டிலேயே தான் வேலை செய்யறாரு. அப்ப அவர் என்ன கேட்டுட்டு போறாரு, காலம் முழுக்க நான் மனைவியை விட்டுட்டு வெளியில தான் இருக்கணுங்களா, இது எது வரைக்கும் தான் நான் வந்து அப்ப இருக்க முடியும் அப்படிங்கிறாரு. ஐயா, கணவன் மனைவியா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்க, 2 குழந்தைங்க இருக்குது, இந்த 2 குழந்தையோட வாழ்க்கைக்காக நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பிரிவுங்கிறத நிரந்தர பிரிவு இல்லாம தற்காலிக பிரிவா ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இது தொந்தரவு செய்யாது. அதனால நீங்க இந்த காலங்கள்ல ராகுதசா காலங்கள்ல குரு பார்த்த ராகுவா இருக்கிறதுனால கெடுதல் இல்லாம போயிட்டு இருக்கு. அதனால பணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பாதிக்கிறதுக்கு நான் வழிவகைகளை தேடிக்கிட்டு நீங்க தயவு செய்து வெளிநாட்டிலையும் இருங்க. அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு மட்டும் வச்சுக்கோங்க. 2020ற்கு பிறகு நீங்க வரக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா புதன் புத்தி வந்துடும். புதன் புத்தி வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது ஒன்றும் பெரிய அளவுக்கு தொந்தரவு செய்யாது. 2ஆம் இடமான குடும்ப ஸ்தானாதிபதியும் 5ஆம் இடமான புத்திர ஸ்தானாதிபதியும் பாத்தீங்கன்னாக்கா புதன் 2க்கும் 5க்கும் அதிபதி, லக்னத்துக்கு 2க்கும் 5க்கும் அதிபதியான புதன் பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல இருந்து புத்தி நடத்துறாரு. அந்த காலத்துல நீங்க வந்து இங்க இந்தியாவுல தங்கணும்னு நினைச்சாலும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த புதன் பகவானோட புத்தியில பாத்தீங்கன்னாக்கா திருப்பி நீங்க வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். 12ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னாக்கா தூர தேசத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்கா அது போல இருக்கும்போது நீங்க வெளிநாட்டுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தொடர்ந்து கொண்டாந்து கொடுக்கும். நீங்க அது மாதிரி இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கிறது ஒன்றும் கெடுதல் கிடையாது அப்படின்றோம். அப்போ அவர் 2023 வரைக்கும் அவருக்கு புதன் புத்தி போகுது. 24/4/2023 வரைக்கும் போகக்கூடிய ராகு திசாவில் புதன் புத்தி போகும்போது அவர் அங்கிருந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்றாரு வெளிநாட்டுல இருந்து. ஐயா, இந்த காலத்துல எனக்கு கொஞ்சம் உடல் ரீதியா தொந்தரவு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவர்கிட்ட கேட்கிறோம், உங்களுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்குதா அப்படிங்கிறோம். ஆமா, அது போலதான் இருக்கு. முகம் கை கால்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட ஒரு அரிப்பு மாதிரி கொடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறிது கொஞ்ச நேரம் அப்படி சொரிஞ்சு, அதாவது கை மேல இப்படி தேய்க்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்குது. அப்படிங்கும்போது நான் சொல்றேன், இந்த ராகு தசாவில் புதன் புத்தியில் அது போல இருக்கும். அதுக்காக ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்க மனைவி கிட்ட சொல்லி இங்க ராகு பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் தீபம் போட்டுட்டு வர சொல்லுங்க, ஒன்றும் கெடுதல் இல்லைன்னு சொல்றோம். அதே போல 2023வது வருடத்துக்கு திருப்பி வந்தாரு. வந்து நம்மளை பார்க்கும்போது நல்லபடியா தான் பார்த்துட்டு போறாரு. 2023 அவர் வரக்கூடிய ஜனவரி மாதம் வராரு. வந்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா அவர் போகக்கூடியது கிட்டத்தட்ட ஒரு 6 மாத விடுமுறை வராரு. ஜூன் மாதம் அவர் திருப்பி 2023 ஜூன் மாதம் போகிறாரு. ஜூன் மாதம் போகும்போது அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ராகு தசாவில் கேது புத்தி ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பாருங்க, லக்னத்துல இருக்கக்கூடிய கேது லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அப்போ சமசப்தமாக இருக்கக்கூடிய ராகு கேது தசா நடக்குது. அப்பயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குது. ஆனா அந்த குரு பகவான் எல்லா விதத்திலையும் உங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே அழகா பக்குவமா உங்க குடும்பத்தை நடத்த கூட்டு போறாரு. அப்ப எப்படி அந்த குரு, அதாவது ராகு தசாவில் கேது புத்தி நடக்கக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது 2023 ஏப்ரல் 24ஆம் தேதியிலிருந்து 2024 மே மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அந்த 12ஆம் தேதி வரைக்கும் நடக்கும்போது இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரோட லக்னத்துக்கே குரு பகவான் அந்த காலத்துல பயிற்சியாகி வராரு, ரிஷபத்துக்கு பயிற்சியாகி வராரு. அப்போ நான் சொல்றேன், இந்த கேது பகவான் உங்களுக்கு கெடுக்க மாட்டார், தைரியமா போங்க, ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க சந்தோஷமாவே இருக்க வேண்டிய காலங்களும் எந்த விதத்திலும் கெடுதல் செய்யாதுன்னு சொல்றேன். அப்போ அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மனைவியுடனே இருக்கணும்னு சொல்ல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துது. ஏன்னா குரு பகவான் கேதுவுடன் ஞானக்காரகுடன் சேர்ந்து குரு பகவான் இருக்காரு. அப்ப அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, லக்னத்துல திக்பலம் பெற்று லக்னத்துக்கு ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்போ அவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிஷபத்துல வரக்கூடிய குரு பகவான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவியுடன் இருக்கணுன்ற எண்ணத்தை கொடுக்குது. அப்போ நம்ம சொல்றோம், இல்லை நீங்க கொஞ்ச நாளைக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க 2030 வரைக்குமே வெளிநாட்டுல இருக்கிறது பொருள் நிறைய பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார நிலை மேல்மை அடைஞ்சு வருவீங்க, நல்ல நிலைக்கு வரக்கூடிய காலங்களா இருக்குது. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துல குரு திக்பலம் பெற்ற அட்டமாதிபதின்ற ஒரு பயிற்சியாகி கோல்சார காலங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்ததிபதி பயிற்சியாகி லக்னத்திலே உட்கார்ந்து உட்காராரு. இவர் இங்க இருந்தாருன்னா பொருளாதார நிலையில பாத்தீங்கன்னா மிகுந்த ஏற்றத்தாழ்வு ஒரு வருடத்துல பாத்தீங்கன்னாக்கா அடைஞ்சிருவார். அவர் ஒரு தாழ்வு நிலையில போய் எதுலையாவது முதலீடு போட்டு பாத்தீங்கன்னா ஏமாந்துறார். சாதாரணமே லக்னத்துக்கு நாலாம் இடத்தில் பாத்தீங்கன்னாக்கா சந்திரன் இருக்காரு அப்படின்னாக்கா 4 6 8 12ல சந்திரன் இருக்காரு அப்படின்னாக்காலே பாத்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடாது. இவர் இங்க இருந்திருந்தாலும் சொந்த தொழில் செய்ய வச்சிருக்கும். இவர் பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருட காலத்துல இந்த 2025 குரு பகவான் பயிற்சியாக கட்டிய காலம் வரைக்கும் ஒரு பெரிய கெடுநிலையை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுக்கும். நம்ம அப்பயும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமா அவருக்கு விளக்கம் சொல்லி வேண்டான்னு சொல்றோம். ஆனா அவர் தொடர்ந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்து அவர் நாம வந்து பாத்தீங்கன்னா வழி நடத்தின விதத்துல இன்னை வரைக்கும் அந்த குடும்பம் பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பொருளாதார ரீதியில மேன்மை அடைஞ்சு நல்ல நிலையில இருக்காங்க. இவர் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு அனுப்பக்கூடிய பணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இங்கே அந்த அந்த ஜாதகதாரர்களுக்கு குழந்தைகளுக்காகவும் பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து ரியல் எஸ்டேட், அவங்க மனைவி ரியல் எஸ்டேட் பண்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு வந்துட்டாங்க. அப்ப பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்குது, கேந்திரத்துல இருக்குது. பாருங்க, மனைவிக்கு ரியல் எஸ்டேட் மனைவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அது பெரிய அளவுக்கு யோகத்தை கொடுத்துருக்குன்னு பாருங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, எனக்கு இந்த தொழில் இந்த ரியல் எஸ்டேட் தான் நல்லா போயிட்டு இருக்கு, என் கணவர் என் கூட இருக்கலாம்ல. வேணாம் தாயி, நீங்க நல்லபடியா பார்த்தீங்கன்னாக்கா இதை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க கணவர் இன்னும் ஒரு 5 வருடம் அங்கே இருக்கட்டும், 2030 கிட்ட இங்க வரட்டும், அதன் பிறகு அவருக்கு ஒன்றும் தொந்தரவு செய்யாது. அப்போ வரக்கூடியது குரு தசாவாக இருந்தாலும் அட்டமாதிபதி தசாங்கும் போது உங்களோட பொருளாதார நிலைமை நீங்க மேல வந்துறீங்க, அது வந்து கெடுதல் பண்ணாது, அதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்றோம். இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒன்னா இருக்காங்க. இது எதற்காக சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் சொல்றது போல ராகு கேது இருந்தா கெடுதல் பண்ணாதுன்றதுக்கும் இங்க எடுத்துக்க கூடாது, கெடுதல் பண்ணுன்றதையும் எடுத்துக்க கூடாது. அப்போ ஒரு கிரகம் நல்லது செய்யுமா அப்படின்னா நல்லதும் செய்யும், கெடுதல் செய்யுமானா கெடுதலும் செய்யும். அப்போ எதை வச்சு நம்ம பலன் எடுத்துக்கலாம்? எல்லா கிரகங்களோட நிலையும் நம்ம தெரிஞ்சு பலன் எடுத்தா நல்லது. இந்த ராகு பகவான் வைக்கக்கூடிய சாரமாகப்பட்டது சனி பகவானின் பாதகாதிபதி சாரமாக அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல புஷ்கர நவாம்சத்தில் நிக்கிறதுனால ஓரளவுக்கு தப்பிச்சுட்டு போயிருது. இல்லைன்னா இது மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். இந்த குடும்ப இன்னைக்கு பிரிஞ்சு பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகளும் தாய் தகப்பனோடு சேர்ந்து இல்லாத ஒரு காலத்தை ஏற்படுத்தக்கூடியது இல்லாம நாம அவங்களுக்கு சொன்ன ஒரு சில கிரகங்களின் நிலையை புரிய வச்சது அந்த ஜாதகத்தை பார்க்க வந்தவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டதுனால இன்னைய வரைக்கும் நல்லா சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வித கெடுதலும் இல்லை. அவங்க இனி வரக்கூடிய காலங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உயர்நிலை அடைந்து மேலே வரணும் அப்படிங்கிறது நாம எல்லாம் உள்ள ஈசனை நாம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த ஜாதகத்தை விளக்கத்தை பார்த்த அத்தனை நண்பர்களும் பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய காலங்கள்ல இவங்களோட குடும்பம் நல்லபடியா ஒத்துமையா மீண்டும் இருக்கணும். 2030ற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இருந்து குடும்பம் நடத்துறதுக்கு எந்த வித இடையூறும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தை பார்த்து விளக்கங்கள் தெரிந்து கொண்ட அன்பர்களும் ஆர்வலர்களும் நீங்களும் நீங்க வணங்கக்கூடிய இறைவன்கிட்ட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.